சில பேர் பேசுற வார்த்தையும் நமக்கு ஒரு வார்த்தையா இருந்தா கூட பரவாயில்ல, இல்ல சில நே ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல. அந்த பேசின அந்த வார்த்தைகளும் ஆஹ் அதாவது நம்மளை வந்து ஆஹ் உற்சாகப்படுத்த வேண்டாம், இல்லைன்னா வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்லாம் கொடுக்கவே வேண்டாம். அந்த மாதிரி இல்லாம வார்த்தை சொல்ற ரெண்டு வார்த்தை இருந்தாலுமே நமக்கு அது பெரிய ஒரு ஆஹ் உந்துதலா இருக்கும். அடுத்த காரியங்கள் செயல்படுத்த ஒரு உந்துதலா இருக்கும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில கொஞ்சம் சோர்வா இருந்தேன். காரணம் என்னன்னா, நம்ம நிறைய ஸ்டாக் பண்ணிட்டோம். நம்ம அதை வந்து சேல் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே, நம்ம வந்து ப்ராப்பரா வந்து ரீல்ஸ் போட மாட்டேங்கிறோம், ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டேங்கிறோம் அப்படிலாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் ஒரு அக்கா ஃபோன் பண்ணிட்டு காலையில ஃபோன் பண்ணி, கிருபா நீ ரொம்ப நல்லா பண்ற, ஆஹ் எல்லா சாரீஸும் யூனிக்கா இருக்கு, ரேட்ஸும் நான் ரொம்ப நாளா உன்னை வாட்ச் பண்றேன், ரேட்ஸும் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, ஆஹ் பரவாயில்ல நீ நல்லாவே இப்படியே பண்ணு, ஆல் the very best, இவ்வளவுதான் சொன்னாங்க. அவங்க பர்ச்சேஸ் பண்ணல, எதுவும் பண்ணல. பட் அவங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொ- அவங்க எனக்கு ஃபோன் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. அவங்க கொஞ்சம் பெரிய இடம். அவங்க என்ன ஃபோன் பண்ணி பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உடனே கட கட கடன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ரெண்டு மூணு ஆஹ் இடத்துல போயிட்டு பேசிட்டு நான் வந்துட்டு ஆஹ் இந்த மாதிரி சேல் இருக்கு, சாரீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்களுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இது ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு உபயோகமா இருக்கணும் அப்படின்னு நான் நம்புறேன். ஆஹ் ஏன்னா என் நான் வந்து நிறைய பேருக்கு அப்படி இருக்கிறேன். பட் எனக்கு யாராவது இருப்பாங்களா அப்படின்னா, இந்த மாதிரி சில சுத்தி இருக்கிற நன் நட்பு கூட்டம் தான் அப்படி நம்மளை டெவலப் பண்றாங்க. அந்த மாதிரி நீங்களும் இருங்க. நிறைய பேருக்கு உங்க வார்த்தையால ஆஹ் உங்க வா- உங்க- நீங்க வந்து செய்ய போறது ஒண்ணும் செயல் பண்ண போ அதாவது செயல், அதாவது பிசிக்கலா உங்க சரீரமா உங்க பணத்தால நீங்க எதுவும் செய்ய போறது இல்ல. ஆனா உங்க வார்த்தையால நிறைய பேரை நீங்க வந்து ஆறுதல் படுத்தலாம், அவங்கள வந்து உற்சாகப்படுத்தலாம். ஆஹ் அவங்க அவங்க சோர்ந்து போற நேரத்துல அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கலாம். இதுக்கு வந்து பணம் காசு எதுவுமே தேவையில்லைங்க. மனசு மட்டும் இருந்தா மட்டும் போதும். சரியா? என்ன மாதிரி நீங்களும் எல்லாருக்கும் ஆறுதலா சப்போர்ட்டா வார்த்தையால அவங்கள வந்து ஊக்கப்படுத்த தயாரா இருங்க. நன்றி, வணக்கம்.